மற்ற எல்லா கூட்டணி கட்சிகளும் எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இப்போ எல்லாமே தனித்தனியாக நின்னாங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் நம்பர் 1 கட்சியாக இருக்கும். எல்லாமே கூட்டணி கிட்டே இல்லாமல் தனித்தனியாக நிற்கட்டும், எல்லாரும் அவ்வளோதான்.
இல்லாமல்
அப்படி இருக்கும்போது அப்போ இன்னும் வந்து சீமானுக்கு பலத்தை தானே கொடுக்கும்.
குறிப்பாக சீமான் அவர்களே சொல்லியிருந்தாரு, திமுக அழுத்தத்து
இப்போ சீமான் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கி அது வேற. அது விஜயும் அவர் கூட போட்டி போட முடியாது, திமுகவும் போட்டி போட முடியாது, அதிமுகவும் போட்டி போட முடியாது, இல்லைங்களா? அது ஒரு தனித்துவமான ஒரு செல்வாக்கு உருவாகிட்டே போகுது, புரியுதுங்களா? அந்த மாதிரி செல்வாக்கு வந்து யாருக்குமே இல்லை. அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி மற்ற அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக, விடுதலை சிறுத்தை, பாமக இவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஃபண்டு பேஸ் கூட வந்து நாம் தமிழர்கிட்ட இல்லை.
இல்லைம்மா.
அந்த பொருளாதார இது கூட. அப்படி இருந்த தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ வாக்கு விகிதாச்சாரம் வாங்க முடியுதுன்னா வேறு யாரால முடியும் சொல்லுங்கள்? 60% நல்லவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சில நல்லவர்கள் கொள்கை ரீதியாக இருக்கிறவங்க அது நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய சித்தாந்தத்தை அவங்க உள்வாங்கி சரி நம்ம கொள்கை ரீதியாக தொடர்ந்து போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நம்ம உறுதுணையாக இருப்போம், அந்த கட்சியில் இணைவோம் அப்படின்னு சொல்லி வந்து இணையிறது தான். தேர்தல் நேரத்தில் நிச்சயம் வந்து எல்லா தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சிறுபான்மை அமைப்புகள் எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிக்கணும் அப்படின்றது என்னுடைய இது. சீமான் நிற்கிற தொகுதியில் அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நிச்சயம் மக்கள் வந்து முயற்சி எடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் எதிர்பார்க்குறாங்க மக்கள், சீமான் போகட்டும், சட்டமன்றத்துக்கு போகட்டும், அங்கே போய் அவர் பேசுவார், நிச்சயம் மக்கள் பிரச்சனைகளை எடுத்துரைப்பார், பேசுவார் அப்படின்போது அது நிச்சயம் வந்து இந்த முறை நாம் தமிழர் கட்சி அந்த தங்களுடைய கணக்கை வந்து ஆரம்பிச்சிடுவாங்கன்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
குறிப்பாக சார், நேற்று தான் சீமான் அவர்கள் சொன்னார். அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, நல்லா இருக்கேன்.
சார், நாம் தமிழர் கட்சியில் வந்து நிர்வாகிகள் வெளியேறினா அது வந்து உடனடியாக செய்தி ஊடகங்களை மிக பெரும் பேசும் பொருளாக ஆக்கிட்டு வந்தாங்க. தற்போது வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊராட்சி மன்ற தலைவர்கள், அந்த ஊருக்கான நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள் வந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் இணைந்து வருவதை வந்து பார்க்க முடியுது. இதை பற்றி எந்த ஊடகமும் பெருசாக பேசலை. இந்த விடயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்படிங்க பேசுவாங்க? அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிறத தலைப்பு செய்தியாக போடுவாங்க, இதை ஒரு வரி செய்தியாக கூட போட மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிரின்ற மாதிரி பார்க்குறாங்க.
எதிரின்ற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ சமீபமாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திராவிட எதிர்ப்பு பிரச்சாரத்தை அனல் பறக்கும் பேச்சுக்களால் வந்து வெளிப்படுத்திட்டு வர்றாரு. ஏன்னா இப்போ பெரும்பாலும் இருக்கக்கூடிய ஊடகங்கள் திராவிட ஸ்டோக் ஊடகங்கள் தான் இருக்குது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது விலகுறாங்கன்னு சொன்னால் பெருசுப்படுத்துறதும், அதில் யாராவது இணைகிறாங்கன்னு சொன்னால் அந்த செய்தியை போடாமல் தவிர்க்கிறதும் இன்றைய ஊடகத்தின் நவீன பாசிசமாகவே இருக்குது. அதனால் நம்ம இது பெரிய ஆச்சரியம், ஏன்டா போட மாட்டேன்றான் ஊடகம் அப்படின்னு சொல்லி நம்ம கோவப்படவோ ஆச்சரியப்படவோ தேவையில்லைன்ற நான் கடந்து போகணும். என்னுடைய பார்வையில் இது கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் தான்.
சரி, இந்த மாதிரியான நிர்வாகிகள் இணைவு வந்து, ஏன்னா இப்போ திமுக அதிமுக கட்சியில் வந்து அவங்க ஒரு ஊர் தலைவராகவோ இல்லை பிரசிடண்டாகவோ இருக்கும்போது அவங்களுக்கான ஒரு வருமானம் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதையெல்லாம் விட்டு naam tamizhar வர வேண்டிய தேவை ஏன் இருக்குது அவங்களுக்கு?
இல்லை, எல்லாருமே வந்து அரசியல் இருக்கிற அத்தனை பேரும் வந்து வருமானத்துக்காக தான் அரசியல் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? கொள்கை ரீதியாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்படி வந்து ஒரு காவல்துறையில் வந்து எல்லாமே லஞ்சம் வாங்குறேன்னு காவல்துறைன்னு சொல்ல முடியுமா? 60% நல்லவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சில நல்லவர்கள் கொள்கை ரீதியாக இருக்கிறவங்க அது நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய சித்தாந்தத்தை அவங்க உள்வாங்கி, சரி நம்ம கொள்கை ரீதியாக தொடர்ந்து போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நம்ம உறுதுணையாக இருப்போம், அந்த கட்சியில் இணைவோம் அப்படின்னு சொல்லி வந்து இணையிருக்காங்க. மற்ற எல்லா கட்சிகளும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் ஏதோ ஒரு வகையில் திமுகவோ அதிமுகவோ அல்லது தேசிய கட்சிகளையோ சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது சின்ன கட்சிகளுடைய நிலை. naam tamizhar katchi வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு மாற்றாக எனக்கு காங்கிரஸும் வேண்டாம், பிஜேபி வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம், தமிழ் தேசிய அரசியலை நான் தமிழ்நாட்டில் வந்து முன்னெடுத்து அரசியல் நடத்துகிறேன், வாங்க என் கூட ஒரு நல்ல ஆட்சியை நம்ம தருவோம் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தில் தான் அவர் செயல்படுறார். இதை வந்து பெரும்பாலும் ஏற்றுக்க கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் ஏற்றுக்குவாங்க நிச்சயம் மக்கள்.
குறிப்பாக வந்து சார், இப்போது திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் அந்த கிளைமட்ட லெவலில் வந்து அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்களுக்கான பூத் கமிட்டிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரியான அந்தந்த தொகுதிகளுக்கான பிரதிநிதிகள் வந்து seeman வந்து கை கோர்ப்பது வந்து அவருக்கு எந்த அளவுக்கு சாதகமாக அமையும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சீமானுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் கிளைகள் உருவாக்கிட்டு வருது. அதாவது மற்ற கட்சிகள்னு சொன்னால் அதில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு வருமானத்தை எதிர்நோக்கி இருக்காங்க நிறைய பேர். இப்போ திமுகவோ அதிமுகவோ, அதிமுக ஆட்சி இருந்ததுன்னா சம்பாதிக்கிறாங்க, அதிமுக ஆட்சி இருந்தால் அதிமுகவுடைய நிர்வாகிகள் சம்பாதிக்கிறாங்க. இப்போது இதெல்லாம் மாற்றா ஒரு பார்க்கறது வந்து நாம் தமிழர் கட்சி தான். புரியுதுங்களா? அப்படி இருக்கும் ஏன் இப்போ விடுதலை சிறுத்தை இருக்குது, அது திமுக கூட்டணி இல்லைங்களா? அப்போ திமுக கூட்டணியில் இருக்கும்போது குறைஞ்சது ஒரு மாவட்டத்துக்கு 2-3 கவுன்சிலர் இருக்காங்க, அவங்க கட்சியிலே கொடுக்குறாங்க கூட்டணி சார்பாக. அந்த கவுன்சிலர் வந்து முழுக்க சம்பாதிக்கிறாப்புல. மற்ற கட்சி நிர்வாகிகளோ எம்எல்ஏக்களோ அல்லது அமைச்சர்களையோ நாங்கள் விடுதலை சிறுத்தையிலேருந்து வந்திருக்கோம், இது செஞ்சு கொடுங்க அது செஞ்சு கொடுங்க வாங்கிட்டு அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. அதேமாதிரி எல்லா கட்சிகளும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் கூட நிறைய பேர் வந்து அந்த அமைச்சர்களை எம்எல்ஏக்களை பிடிச்சி காலேஜ் சீட் வாங்குறது, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இது பண்ணுறது அது பண்ணுறது நிறைய வந்து பார்த்திங்கன்னா வாங்கி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அதேமாதிரி அதிமுக ஆட்சி வந்துன்னா அதிமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சிறிய கட்சிகள்லாம் வந்து சம்பாதிக்கிறாங்க. அது இது ரெண்டுமே இல்லாமல் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தன்னிச்சையாக வந்து ஒரு கொள்கை ரீதியாக உறுதியாக இருக்காங்கன்னும் போது அதுவே ஒரு பெரிய வெற்றி தானே.
நிச்சயமா.
அது ஒரு பெரிய வெற்றி. ஏன்னு சொன்னால் எதுவும் சம்பாதிக்கவும் இல்லை, சம்பாதிக்க முடியாது. நான் யாரு கூட சேரவும் மாட்டேன், நான் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன். புரியுதுங்களா? என்னுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியல், வாங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்றது தானே அவருடைய சீமானுடைய ஒரு கொள்கையாக முன்னெடுத்து செயல்படுறாரு. அதனால் வந்து நாம் அப்படி தான் பார்க்கணும்.
ஓகே சார், இது ஒரு புறம் இருக்க, இப்போ சமீபத்தில் கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமி நிலை மீட்பும் சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து போராட்டம் நடத்தாரு. அதில் வந்து உங்கள் கட்சி உட்பட பல கட்சிகள் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள்லாம் வந்து நாம் தமிழருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஆதரவு தெரிவிக்குது வேலையில். இது தேர்தல் எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்களா?
தேர்தல் நேரத்தில் நிச்சயம் வந்து எல்லா தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சிறுபான்மை அமைப்புகள் எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிக்கணும் அப்படின்றது என்னுடைய இது. அதே நேரத்தில் தேர்தல் நேரத்தில் என்ன நடக்குன்றது பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் கடந்த தேர்தலை விட 36 லட்சம் வாங்கினார் வாக்கு இல்லைங்களா? இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 விழுக்காடுக்கு மேலே வந்து சீமான் வாங்குவார். சீமான் நிற்கிற தொகுதியில் அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நிச்சயம் மக்கள் வந்து முயற்சி எடுப்பாங்க. ஏன்னு சொன்னால் எதிர்பார்க்குறாங்க மக்கள், சீமான் போகட்டும், சட்டமன்றத்துக்கு போகட்டும், அங்கே போய் அவர் பேசுவார், நிச்சயம் மக்கள் பிரச்சனைகளை எடுத்துரைப்பார், பேசுவார். அப்படின்போது அது நிச்சயம் வந்து இந்த முறை நாம் தமிழர் கட்சி அந்த தங்களுடைய கணக்கை வந்து ஆரம்பிச்சிடுவாங்கன்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது.
குறிப்பாக சார், நேற்று தான் சீமான் அவர்கள் சொன்னார், பிறந்த மண்ணில் தான் நான் வந்து போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அவர் பிறந்த தொகுதி வந்து தனி தொகுதியாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கக்கூடிய காரைக்குடி அந்த மாதிரி தொகுதிகள் வந்து போட்டியிடுவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த தொகுதிகள்லாம் அவர் போட்டியிடும் போது அது எந்த அளவுக்கு டஃப்பாக இருக்கும் எதிர்கட்சிகளுக்கு? ஏன்னா அங்கே ஆதிக்கம் செலுத்தி வரது காங்கிரஸ் வந்து காலங்காலமாக ஆதிக்கம் செலுத்தி வராங்க. அந்த தொகுதியை வந்து எப்படி பார்க்குறீங்க காரைக்குடியில்?
இல்லைங்க, இப்போ வந்து அதிமுக திமுக எல்லாமே கட்சிகள் வந்து ஃபுல்லாக பொருளாதாரத்தை வந்து அவங்க வாரி கொட்டுறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை மீறி வந்து பிரச்சாரத்தை மட்டும் முன் வச்சு தேர்தலை சந்திக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி தான். பிரச்சாரத்தை மட்டும் முன் வச்சு தேர்தல். திமுக வந்து ஒரு தொகுதிக்கு ஒரு 25 கோடியிலிருந்து 50 கோடி வரையிலும் செலவு பண்ணும்
ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணுவோம்.
ஒரு தொகுதிக்கு. அதேமாதிரி அதிமுகவும் அந்த அளவுக்கு செலவு பண்ணுவாங்க. அப்போது திமுகவில் வந்து அவ்வளோ செலவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸு, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள், புரியுதுங்களா? அது இல்லாமல் சிறு சிறு கட்சிகள், சிறு சிறு அமைப்புகள், இவங்க எல்லாமே வந்து அந்த பிரச்சாரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னெடுத்து அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதேமாதிரி அதிமுக எடுத்திங்கன்னா அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அந்த மாதிரி வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்து அவங்க அரசியல் இது தேர்தலை சந்திப்பாங்க. இப்போ சீமானை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் தமிழர் கட்சியை பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, அவங்க கட்சிக்காரங்க தான் பேசணும். seeman naam tamizhar katchi ஒருங்கிணைப்பாளர் seeman பேசணும், இல்லை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனோ அல்லது இடும்பவனம் கார்த்திகோ அல்லது மற்ற மற்ற நிர்வாகிகள் தான் பேசுகிறாங்க இல்லைங்களா?
நிச்சயமா.
மற்றபடி ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இது வந்து முக்கியமாக வந்து அது வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப ஈர்ப்பை கொடுக்கும். மற்ற எல்லா கூட்டணி கட்சிகளும் எல்லா அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இப்போ எல்லாமே தனித்தனியாக நின்னாங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் நம்பர் 1 கட்சியாக இருக்கும்.
தனித்தனியாக திமுக அதிமுக கூட்டணி இல்லாமல்
எல்லாமே கூட்டணி கிட்டே இல்லாமல் தனித்தனியாக நிற்கட்டும், எல்லாரும் அவ்வளோதான். திமுகவுக்கு எவ்வளோ 12, 18% விழுக்காடு ஓட்டு இருக்கும். அதிமுக அதே மாதிரி 18, 20 விழுக்காடு, இவ்வளோ தான் இருக்குது இவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அப்போ இன்னும் வந்து சீமானுக்கு பலத்தை தானே கொடுக்கும்.
சீமான் வந்து சமீபத்தில் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாங்க, திமுக வீழ்த்த வந்து அனைத்து சக்தியிலும் ஒன்றிணைய வேண்டும் சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. பட் வந்து நானே வந்து 8% வச்சிருக்கேன், திமுக ஓட் பேங்க்னு பார்த்தா இப்போ 12% தான் இருக்கும், கூட்டணி சேர்ந்து தான் வீழ்த்தணுன்ற அவசியம் இல்லைன்னு ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அப்படிதான். அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் நான் தான் சொல்லிட்டேன், நான் யார் கூடவும் சேரவும் மாட்டேன், யாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன். என்னுடைய கொள்கை வந்து தமிழ் தேசிய சித்தாந்தம், புரியுதுங்களா? இதுதான் வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பத்துலேருந்து இன்ன வரையிலும் தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடியது. ஆரம்பத்தில் பெரியார் ஆதரவாளராக இருந்தாலும் போக போக அது பெரியார் எதிர்ப்பாளராக மாறுறாப்புல. அது காரணமும் சொல்கிறாப்புல, நான் அன்றைக்கி அந்த அளவுக்கு ஆழமாக பார்க்கல, இன்றைக்கி ஆழமாக பார்த்துட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், அதனால் நான் மாறிட்டேன் அப்படின்றாப்புல. புரியுதுங்களா? அவருடைய அரசியலில் அவர் வந்து தெளிவாக தானே இருக்காப்புல,
நிச்சயமா.
ரொம்ப தெளிவாக இருக்காப்புல. அதனால் வந்து நீங்கள் வந்து எல்லாம் சேர்ந்தால் தான் திமுக வீழ்த்தணும் அப்படின்றது இல்லை அப்படின்றது நானே வீழ்த்துவேன்.
இல்லை சார், இதில் எதிர்கட்சிகள்லாம் இப்போ எல்லாம் சேர்ந்தா தான் திமுக வீழ்த்த முடியும் வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சா அது ஏதோ ஒரு வகையில் திமுக ஸ்ட்ராங்காக தானே சார் ஆகுது. ஏன்னா ஒரு மக்கள் மன ரீதியாக வந்து நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து எதிர்கட்சிகளே போய் சேர்க்குது இல்லை.
இல்லை, மத்திய அரசு அகில இந்திய அளவில் பாஜகவை அப்படி தான் உருவாக்குறாங்க. எல்லா கட்சிகளும் ஒன்றிணைஞ்சால் தான் பாஜக வீழ்த்த முடியும்னு சொல்லி, அப்போ பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில் பெரிய சக்தி மாரி காட்டுறாங்க. அதேமாரி இங்கே வந்து தமிழ்நாட்டில் எல்லா சக்தியும் ஒன்றிணைஞ்சால் தான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து மிகப்பெரிய ஒரு பலமான சக்தி மாரி வந்து பிற பொதுமக்கள் மத்தியில் வந்து இவங்களாக வந்து காட்டுறாங்க. அது பெரிய தவறு தான் அது நீங்கள் சொல்கிறது. ஏன்னு சொன்னீங்கன்னா, மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் விழுறாங்க அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். இது அவ்வளோ பெரிய சக்தியெல்லாம் திமுக இல்லை. அது கடந்த தேர்தல்னா தொடர்ந்து 10 ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் இருக்குது, இப்போ ஆட்சியில் இருக்குது.
ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது.
அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நடந்துச்சு. அப்போ திமுக கூட்டணி சார்பாக ஸ்ட்ராங்காக நின்றதுனால மக்கள் மத்தியில் ஒரு 5% வாக்குகள் மாறிச்சு. அது அவங்க ஜெயித்தாங்க.
கிட்டத்தட்ட 2.5 லட்சம் வாக்கு வித்தியாசம்.
இப்போ இது சட்டமன்ற தேர்தலையும் வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலையும் திமுக அதுதான் கனவு காண்டிட்டு இருக்காங்க. அவங்க பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயித்தோம் அப்படின்றாங்க. பாராளுமன்றத்தினுடைய கணக்குகள் வேறு, சட்டமன்றத்தினுடைய கணக்குகள் வேறு.
பாஜக எதிர்ப்புன்றதும் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது.
இல்லை, சட்டமன்றம் என்னும்போது லோக்கல் பொலிட்டிக்கல் தான் பார்ப்பாங்க. பாராளுமன்றம் என்னும்போது மோடியா ராகுலா அப்படின்னு பார்க்கும்போது தமிழக மக்கள் ராகுல் தான் வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க.
ராகுலா
அதனால தான் அமோக வெற்றி கிடைச்சு. அது திமுக கிடைச்ச வெற்றி இல்லை, புரியுதுங்களா? அது திமுக கிடைச்ச வெற்றி இல்லை. இப்போ சட்டமன்றம் என்னும்போது ராகுலா மோடியான்னு பார்க்க மாட்டாங்க. ஸ்டாலினா அல்லது எடப்பாடியா, ஸ்டாலினா சீமானா, இப்படி தான் பார்ப்பாங்க இல்லைங்களா?
நிச்சயமா.
அதனால் அரசியல் மாற்றம் வந்து ஈஸியாக திமுக வந்து ஒரு கர்வமாகவே இருக்குது. 200 ஜெயிச்சிருவோம் அந்த கூட்டணி.
மோடி எப்படி 400 சொன்னாரோ அந்த மாதிரி.
ஆமாம், 400 பார் அகிலே பார்ன்ற மாதிரி ஒரு 200 பார் அகிலே பார்ன்றார், புரியுதுங்களா? என்னுடைய பார்வையில் என்ன சொன்னீங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரியே வந்து சில ஊடகங்களும் கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு கருத்து தீம்பை வந்து தொடர்ந்து வெளிப்படுத்திகிட்டே வராங்க.
குறிப்பாக சார் நீங்கள் சொன்ன விடயத்தில் வந்து மோடி அவர்கள் வந்து 400 ஜெயிப்பேன்னொடனே அனைத்து ஊடகங்களையும் உட்காந்து பாஜக சார்பாக பேசுகிறவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வந்து மோடி ஈஸியாக வந்து 400 டார்கெட் எத்துருவாருன்ற ஒரு கட்டமைப்பு வந்து உளவியல் ரீதியாக கட்டமைச்சு தராங்க.
ஆமாம்,
அதே மாதிரி ஒரு விஷயம் இப்போ தமிழக ஊடகங்கள் மத்தியில் வந்து நடக்குது. ஈஸியாக வந்து திமுக வந்து அவங்க சொல்லக்கூடிய இலக்கை வந்து எட்டிடுவாங்க, கிட்டத்தட்ட 50 to 60% வந்து அவங்க வாக்கு சதவீதம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறாங்க. ஸோ அதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணுறாங்களா 2026 தேர்தலில்?
அதுதான் அகில இந்திய அளவுக்கு பாஜகவை வந்து திமுக இங்கே ஃபாலோ பண்ணுது, புரியுதுங்களா? அதனால் இந்த திமுக வந்து அதிமுக கூட்டணியுடைய எப்படி செட் பண்ணுறாங்கன்றதையும் பார்க்கணும் நம்ம. அதிமுக இந்த கூட்டணி, அதிமுக கூட்டணி பலமாக இருந்ததுன்னு சொன்னால் அது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பேரிழப்பாக இருக்கும். விஜயுடைய வாக்கு வங்கி யாருக்கு மைனஸ் ஆகுதுன்றதையும் பார்க்கணும். நீங்கள் விஜயுடைய வாக்கு வங்கி யாருக்கு மைனஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். seeman நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கி அது வேறு. அது விஜயும் அவர் கூட போட்டி போட முடியாது, திமுகவும் போட்டி போட முடியாது, அதிமுகவும் போட்டி போட முடியாது இல்லைங்களா?
ஏன் சார் அப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, சீமானுக்கு அது ஒரு தனித்துவமான ஒரு செல்வாக்கு உருவாகிட்டே போகுது, புரியுதுங்களா? அந்த மாதிரி செல்வாக்கு வந்து யாருக்குமே இல்லை. விஜய் கூட பார்த்தீங்கன்னா சினிமா பிரபலம், அவ்வளோதான் இருக்கா இல்லைங்களா?
நிச்சயமா
சினிமா ப்ராப்ளத்தை தாண்டி அவர் வந்து இந்த மக்களுக்காக என்ன செஞ்சால் ஒன்றுமே செய்யலை, புரியுதுங்களா? 100% சினிமா ப்ராப்ளம். அதை வச்சு இப்போ வந்து அவரை நம்பி சில கார்ப்பரேட் கம்பெனிகள் பொருளாதாரத்தை விதைக்கிறாங்க. அதை வச்சு அவர் அரசியல் களத்தில் இறங்கியிருக்கார். சீமானுக்கு என்ன ஒரு பொருளாதாரம் அப்படி பெரிய அளவுக்கு இல்லை இல்லை. இதை நீங்கள் கவனிக்கணும்.
புரியுது.
ஏதோ அவர் போனால் 4 கார் 5 கார் போகுது, இது எல்லாருக்குமே போகுது. அவர் வீட்டில் பிரம்மாண்டமான அது எல்லாருமே இன்றைக்கி வந்து அதுக்குன்னு சொல்லி தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு கட்சியை வச்சுக்கிட்டு நடத்திட்டு இருந்தால் ஜோல்னா பையனை தான் சுற்றணுன்ற அவசியம் இல்லை இல்லைங்களா? அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி மற்ற அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக, விடுதலை சிறுத்தை, பாமக இவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஃபண்டு பேஸ் கூட வந்து நாம் தமிழர்கிட்ட இல்லை, அந்த பொருளாதார இது கூட.
இல்லைம்மா,
அப்படி இருந்த தமிழ்நாட்டில் வந்து இவ்வளோ வாக்கு விகிதாச்சாரம் வாங்க முடியுதுன்னா வேறு யாரால முடியும் சொல்லுங்கள்?
வாய்ப்பு இல்லை. ஓகே ஓகே சார். இது வந்து சமீபத்தில் ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது ரொம்ப காட்டமான வார்த்தைகள்லாம் வந்து சீமான் பேசி திமுக விமர்சித்ததை வந்து பார்க்க இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளை விமர்சிக்கிறார். குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய திராவிட பன்றிகள் ஏறி தான் வந்து தேசிய கட்சிகள் வந்து செயல்படுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாம், தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளுடைய முதுகு மேலே தான் நம் தேசிய கட்சிகள் சவாரி செய்யுது. இது இல்லைன்னு சொல்லி மறுக்க முடியும் இல்லை. அவருக்கே உண்டான பாணியில் அவர் பேசுகிறாரு. ஆனால் முதுகில் ஏறி சவாரி பண்ணுறது யார்? தேசிய கட்சிகள் தானே. தேசிய கட்சிகளுடைய முதுகில் மாநில கட்சி எதுவும் சவாரி பண்ணலையே.
இல்லை,
ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக, அதிமுக 2 பேருக்கு தான் அதாவது பூத் கமிட்டி உள்ள கட்சிகள். அப்போ திமுக முதுகில் காங்கிரஸ் ஏறினா அதிமுக முதுகில் பிஜேபி ஏறினான், திமுக முதுகில் பிஜேபி ஏறினா அதிமுக முதுகில் காங்கிரஸ் ஏறினா. இதுதானே உண்மை. இப்போ இதையே அவருடைய பாணியில் அவர் சொல்கிறாரு. என்ன சொன்னார்? பன்றிகள்
இங்கே இருக்கக்கூடிய திராவிட பன்றிகள் மேலே ஏறி தேசிய உண்ணிகள் வந்து பயணம் செய்யுது.
அது அவர் வந்து அப்படி பேசியிருக்கார். அவருக்கே உண்டான பாணியில் அவர் பேசியிருக்கார். நம்ம அதை தவறுன்னு சொல்லி அப்படி பேச முடியும்?
பட் உடனே இந்த திமுக ஐடி விங்ஸ்லாம் ஏன் இப்படிலாம் பேசுறாரு, ரொம்ப வந்து காட்டமான விமர்சனம், இது ஒரு மாநில கட்சிகளை இப்போ தான் அவமானப்படுத்துறது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க.
திமுக நீங்கள் விட சொல்லுங்கள், அவனுங்க கிடக்குறானுங்க. ஏதோ ஒரு மூலையில் உட்காந்துட்டு 10 பேர் இது ஒரு கருத்தை ஒரே கருத்தை திரும்ப திரும்ப பேசி யார் திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் பாஜக பி டீம்.
கடந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இதே கமலஹாசன் பாஜக பி டீம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாத நபர் திமுக காரன் இருந்திருக்க மாட்டான். இன்றைக்கி கமலஹாசனை கூப்பிட்டு வந்து மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அவரை ஊட்டிக்கிட்டு அவருக்கு
ராஜ்யசபா
ராஜ்யசபா சீட்டு தராங்கன்னு சொன்னால் இதை விட கேவலம் திமுக வேறு என்ன வரும்? அப்போ ஏன் நீங்கள் போன வாட்டி சொன்னீங்க பாஜகவுடைய பி டீமு கையாளாகும், பாஜக தான் 5000 கோடி வந்து கமலஹாசனுக்கு கொடுத்து இறக்கியிருக்கு திமுக, இப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா?
2021.
அப்போது அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நீங்கள் அவரை மடியில் உட்கார வச்சுட்டு கொஞ்சறீங்க. அப்போ அன்னைக்கு அவர் பாஜக பி டீமாக இருந்தவர் மாறிட்டாரா, அல்லது நீங்கள் பாஜக பி டீமாக மாறிட்டீங்களா? ஒவ்வொரு சந்தேகமாக தானே இருக்குது. அதனால் திமுக ஐடிவிக்கு வந்து எல்லாம் சொல்கிறதையோ, இல்லை திமுக ஆதரவு ஊடகங்கள் பேசுகிறதோ, அல்லது திமுக ஆதரவாக யூடியூப்லேயோ அல்லது விவாதங்கள்லையோ கலந்துக்கிட்டு பேசுகிறவங்களெல்லாம் தூக்கி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க வந்து அவங்க வந்து திமுகவினுடைய ஒரு அடிமையாக மாறிட்டு போகிறாங்க.
அது குறிப்பாக வந்து 2021 அவங்க கொடுத்த வாக்குறுதி வந்து பல வாக்குறுதி வந்து ஒன்று நிறைவேற்றாமே இருக்குது. அது இல்லாமல் அதிமுக மேலே இந்த அதிருப்தினால் தான் திமுக 2021 தேர்தலில் வந்து வெற்றி பெற்றது. தற்போது வந்து திருப்பி 2026 தேர்தல் வருது. இந்த நேரத்தில் தான் மக்கள் மீது வந்து திமுகவுக்கு வந்து மரியாதை வரும், அது மாதிரி அவங்க மேலே இருக்கக்கூடிய அக்கறை வந்து இந்த மாதிரி சமயத்தில் தான் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
தேர்தல் நெருங்கிச்சு இல்லை? தேர்தல் நெருங்க
இல்லை அதே விஷயம் ரிஃப்ளெக்ட் ஆகுமா நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதான் அது அது அந்த நேரம் வேறு, இப்போ வேறு.
2021 அவங்க சொன்னது இப்போ 2026 எடுபடாது இல்லை,
தேர்தல் நெருங்கிடுச்சு தமிழ்நாட்டில், சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நெருங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கட்டமைப்பை பலப்படுத்தணும். ரெண்டாவது என்னென்ன வாக்குறுதி கடந்த தேர்தலில் கொடுத்தோம் அதெல்லாம் நிறைவேற்றி, ஏன்னா அப்போ தான் அந்த மேடையில் நின்று பேச முடியும். புரியுங்களா? மேடையில் நின்று பேச முடியும். நீங்கள் அனகாபுத்தூர் விஷயத்தை சீமான் போய் பார்த்தோன்னா அது பெரிய விவாத பொருளாகுது. அதுக்கு முன்னாடி ஊடகங்களே எடுத்து விவாதம் பண்ண தயாராக இல்லை. நேற்று டாக்டர் ராமதாஸில் அவருக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் எது பிரச்சனையா, அதுக்கு இந்த ஊடகங்கள்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் உட்காந்து விவாதம் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அது அவங்க குடும்ப பிரச்சனை, உனக்கு எதுக்கு அது தேவை? அது எப்படி இப்படியா அப்படியா அதுவா இதுவா, டாக்டர் செய்யறது சரியா, அன்புமணி செய்யறது சரியா, இது உனக்கு தேவைடா? உனக்கு ஆண்மையாக இருந்ததுன்னா, உனக்கு திம்பு தெராணி இருந்திருந்தா அனகாபுத்தூர் விஷயத்தை உட்காந்து விவாதம் பண்ண சொல்லுங்க.
தேவையில்ல.
ஏன் விவாதம் பண்ணல இவனுங்க? நான் அந்த மக்களை போய் பார்க்கும்போது கண்ணீர் வருதுங்க. கடந்த இந்த ஆண்டு வந்து வீட்டு வரி கூட வாங்கியிருக்காங்க, வரி கூட வாங்கியிருக்காங்க. 26 வரையிலும் வரி கட்டி ரசீது வச்சுருக்காங்க. அது எப்படி ஆக்கிரமிக்கப்பட்ட இடமாகும்?
அது அந்த இடத்துல வந்து ரேஷன் கார்டு அட்ரஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி கொடுத்துருக்காங்க, ஆதார் கார்டு கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய கட்டிடங்களை சர்வசாதாரணமாக இடித்து நீங்கள் தள்ளிட்டு ஆக்கிரமிக்கப்பட்ட இடம்னு ஒரே வரியில் முடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஊடகங்களும் அதை தான் திரும்ப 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 செய்திகளாக போடுது. ஆக்கிரமிக்கப்பட்ட இடம் இதில் இன்னொரு வேடிக்கை என்ன சொன்னால், விடுதலை சிறுத்தை கட்சி தொல் திருமாவளவன் அங்கே போகிறாரு. அங்கே பாதிக்கப்பட்டு கண்ணீரும் கபலையுமையாக அந்த வெயிலில் வந்து அடுத்த வேளை சோத்துக்கு கையேந்தி நிற்கக்கூடிய அந்த மக்களெல்லாம் ஒன்று திரட்டி பேசுகிறார். கவலைப்படாதீங்க, நாங்கள் போய் பேசி சரி பண்ணுறோம். நீ ஏன் அங்கே போய் உட்காந்து நின்று பேசுகிற? பேசுறது வேண்டியது நீ தமிழக முதல்வர்கிட்ட பேசுனா ஈஸியாக முடிஞ்சிருமா இல்லையா? எவ்வளோ அதேமாரி வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் போகிறானுங்க, அப்படி தான் பண்ணுறானுங்க. இஸ்லாமிய அமைப்புகளும் தலைவர்களும் போகிறாங்க, அப்படி தான் பண்ணுறானுங்க. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு அங்கே என்ன வேலை?
நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க, எப்போ நினச்சாலும் முதலமைச்சரை பார்க்கலாம்.
நீ கூட்டணியில் இருக்க முதல்வர்கிட்ட சொல்லி இது அநியாயம், அக்கிரமம், அதை மீறி நீங்கள் வந்து இந்த இடம் வந்து அடையாறு அந்த இது அடையாறு ஆற்றை வந்து விரிவுபடுத்தக்கூடிய ஒரு திட்டம் இருக்கா? அந்த மக்கள் ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கியிருந்தா 50 லட்ச ரூபாய் கொடுக்க சொல்லி தமிழக அரசுக்கிட்ட வலியுறுத்தணுமா இல்லையா? 1 கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் வீடு வாங்கியிருந்தேன்னா 1 கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி வலியுறுத்தணுமா இல்லையா? அதானங்க நியாயம்.
மெட்ரோலாம் அப்படி தானே பண்ணுறாங்க.
மெட்ரோ அப்படி பண்ணுற மாதிரி கொடுக்கணுமா இல்லையா? அதெல்லாம் பேசாமல் அந்த கண்ணீரும் கபலையாக இருக்கக்கூடிய மக்களை உட்கார வச்சு, நாங்கள் இன்னும் உங்களை ஏமாத்தோண்டா, இன்னும் உங்களை ரிவிட் அடிப்போண்டா, அந்த ஓட்டு வங்கி திமுக கூட்டணியை விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அரசியல் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் சொல்லுங்க.
அது சார் இப்போ வந்து ஓகே, இப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும். தேர்தல் சமயத்தை இதெல்லாம் மறந்துடுவாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சனம்.
இல்லை என்னங்க பண்ணுறது? இப்படி ஒரு சூழ்ச்சிக்கார தலைவர்கள். நான் சொல்கிறேன், திருமாவளவன் அங்கே போய் உட்காந்துட்டு பேசுகிறீங்க நீங்கள், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர், நீங்கள் பேசுங்க வேணான்னு சொல்ல. நீ அங்கே போய் மக்கள்கிட்ட ஏன் உட்காந்து பேசுகிற? நேராக இப்போ முதல்வரை சட்டை பிடிச்சி கேளுங்க. இல்லையா நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியேறேன்னு சொல்லுங்கள். கம்யூனிஸ்ட் கட்சி போய் நீங்கள் உட்காந்து மக்களை தட்டி ஏன் அங்கே பேசுகிறீங்க? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கம்யூனிஸ்ட் கட்சி பக்கத்தில் பாருங்கள் இருக்குது, கிரவுண்டு இருக்குது, மாதா காலேஜ் இருக்குது, அதெல்லாம் இடிக்காமல் இது அப்பாவி தெரியுது இல்லை, திமுக துரோகம் அயோக்கியத்தனம் மக்களுக்கு எதிராக பண்ணுதுன்னு தெரியுது இல்லையா? நான் கூட்டணி விட்டு விலகுற இந்த அயோக்கியத்தனத்தை கண்டிச்சுன்னு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சொல்லுறதுக்கு வக்கு இருக்கா?
அவங்களுக்கு வேற எங்கே சார் இடம் இருக்குது? அவங்களுக்கு வேற எங்கே இடம் இருக்குது வெளியேறணும்?
அப்போது நீ அங்கே போய் அப்பாவி மக்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்ற நான். அந்த அப்பாவி கண்ணீரும் கபலையுமாக வந்து நேற்று வெளியே வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்த குடும்பங்கள் இன்னைக்கு ஒரு வேளை சோத்துக்கு தெருவில் நின்று பிச்சை எடுத்துட்டு நிற்கிறாங்களே, அந்த மக்கள்கிட்ட போய் அரசியல் பண்ணாதீங்கன்ற நான். இது அயோக்கியத்தனத்தின் உச்சம் இது.
நிச்சயமா.
அப்போது இதெல்லாம் வந்து வந்து நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி அனகாபுத்தூர்னா நாளைக்கு ஓட்டேரியெல்லாம் கூட ஆகும். ஏன்னா ஓட்டேரி கூவம் அகலப்படுத்துகிறோம் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய கார்பரேட்டு அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் வந்து வட சென்னைக்கு வந்துச்சு. எஸ்பிஆர்னு கட்டுறான், பார்த்துருப்பீங்க எஸ்பிஆர்னு. இப்போ எஸ்பிஆர் வந்து குள்ளே வந்து நீங்கள் போனீங்கன்னா ஒரு 2 கோடியில் தான் வீடே வாங்க முடியும். நீங்களும் நானும் போய் வாங்க முடியாது இல்லையா? பெரிய பெரிய கோட்டீஸ்வரன் தான் வந்து வாங்குவான்.
நிச்சயமா.
இப்போ வாங்கினான்னு சொன்னால் அவனுக்கு அந்த சுற்று வட்டாரம் வந்து ஒரு ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா அவனால் வாங்க மாட்டானுங்க. அப்போ அந்த சுற்று வட்டாரத்தை காலி பண்ணணும். அப்போ இது போன்ற ஆறை விரிவாக்குறேன் பாறை விரிவாக்குறேன்னு சொல்லிட்டு இடித்து தள்ளுவானுங்க. இன்றைக்கி அனகாபுத்தூர் விஷயத்தில் சென்னை மாநகர மக்கள் அமைதியாக இருந்தாங்கன்னா நாளைக்கு இதே சென்னையில் நிறைய இடங்கள் இப்படி இடிபடுதா இல்லையான்னு பாருங்கள்.
சரி சார், காத்திருந்து பார்ப்போம். பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி. அரசியல் கருத்து நேர்ந்திருங்க. அரசியல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.